தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த குரு பகவான் ஐந்தில் அமர்ந்திருந்தார் இருக்கிறார். அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது குரு வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் குரு அமைந்திருந்தால் இது பரிவர்த்தனை யோகம். இப்போது ஒன்றாம் இடமும் அமக்கலமாயிடுது, அஞ்சாம் இடமும் சிறப்பாயிடுது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கும். மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரைக்கும் உள்ளடக்கிய இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி நல்லா இருக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சூரியன் இரண்டில் இருக்கிறார். ஏழுக்குடைய புதனும் பத்துக்குடைய புதனும் இரண்டில் இருக்கிறார். நல்லவன் நல்ல இடத்தில் இருக்கிறது சிறப்பு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை அதிபதி இரண்டில் இருக்கிறார். தாய் அதாவது தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், தந்தையால் அனுகூலம், தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கும் இந்த வாரம் ஒரு சுமூகமான ஒரு அற்புத மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், அதில் டெக்னீஷியன் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், ஸ்டூடெண்ட் ஆகட்டும், வே அதில் படிக்கக்கூடிய ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருக்குமே இந்த காலகட்டம், இந்த வாரம் அற்புதமாக விளங்கும். இன்ஸ்டியூஷனுக்கு நல்ல பேர் கிடைக்கும். டீச்சர்ஸுக்கு நல்ல ஆசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இது வரைக்கும் பத்தோடு பதினொன்று இருந்த பிள்ளைகள் வந்து எல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி தருவார்கள். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். எந்த ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். அது பார்த்திங்கன்னா பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது. பாக்கியம், பாக்கிய நிறைவினை எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவான் கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை, எல்லை எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி என்ற நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கான்ட்ரவர்சியாக எதிர்ப்பாக கிளம்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். நான் நாலில் ராகு இருந்தால் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ப்ளஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்க போகிறீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுருவார்.
ஒரு கடை கண்ணி ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுவும் அப்படித்தான் பெரிய லெவலில் ரீச் பண்ணும். இருக்கிறத பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். படிக்கிற பிள்ளைங்க பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு சி சிம்பிளான ஒரு கோர்ஸில் படிக்க வைக்கலான்னா இல்லை இன்னும் பெரிய படிப்பு படிக்கலாம், பெரிய நல்ல எக்ஸ்பென்சிவாக நல்லா ஒரு கிளாசிக்கான ஒரு யூனிவர்சிட்டியில் போய் சேர்ந்து படிக்கணும், நம்பர் ஒன் யூனிவர்சிட்டியில் அப்படின்னு சீட்டு கேட்டு நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தாய்க்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய்க்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். மற்றபடி சொத்து வத்து வாங்கலாம், வா விற்கலாம். வாங்குறவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸை சரியாக பார்த்து ச வாங்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஏன்னா செவ்வாய் பகவான் நாலாம் வீட்டையே பார்க்குறார். அப்போது சொத்து வத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. நிச்சயமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சில் குரு பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் வருகிறார். அப்போ பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். ஒரு சிலர் பூர்வீகத்தில் கூட வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, மனை வாங்க, தோட்டம் வாங்க, துறவு வாங்க, வேலி போட, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்து அதிபதி இரண்டில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. வாக்கு சாதுரியமுடைய இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கும். ஒரு சிலர் மெடிக்கல் லைனில் சேரணும் அப்படின்னா என்ன, செவ்வாயும் சனியும் நல்ல நிலையில் இருக்கிறதால மெடிக்கல் லைன் அல்லது இந்த டெக்னிக்கல் லைன்லேயும் சேரணும் அப்படின்னா அதில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மெடிக்கல் மெடிக்கல் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் நினச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போகணும், உயர்கல்வி படிக்கணும், இல்லை உத்தியோகம் பார்க்கணும், இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னா தாராளமாக போங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய தந்தையால் தந்தைக்கு செல்வாக்கு பெருகும், தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். அரசாங்கத்தில் உயர்பதவியில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற உயர்பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு மட்டுமல்ல, ஐபிஎஸ், ஐ அதாவது க காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும், செல்வாக்கினை பெறுவீர்கள், நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக வெளிநாடு போய் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் உங்களுக்கு ராகு நாளில் அமர்ந்து அது பத்தாம் இடத்தை பார்க்கிறது. பத்தில் கேது பகவான் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தில் கேது இருந்து குரு பார்க்கல. அதனால் இருக்கிறத வச்சு தொழிலை மெயின்டைன் பண்ணுங்கள். அதுவே நல்ல ஒரு வியாபாரத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் நல்லா போகும். மேற்கொண்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. கடன் காட்சிகள் அதிகமாகும். ஆனால் உங்களுக்கு பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும். பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போட்டு வச்சுருக்கலாம். பிள்ளைகளுக்கு இப்போ படிப்பு முடிஞ்சு அவங்க வேலைவாய்ப்பு கிடச்சி அவங்க சம்பாத்தியம் உங்களுக்கு கைக்கு வரும். அதே வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்க சம்பாதிப்பாங்க. அதனால் ஒரு நிலை. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம். ஸோ இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. எல்லாம் லாபமயம். ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும். இருந்த போதிலும் பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, உறக்கம் வராது. மற்றபடி இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். நிம்ம அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். அற்புதமான ஒரு வாரம். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.